வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். பெரும்போக விவசாயத்தில் வெள்ளப்பெருக்கால் ஏற்பட்ட பாதிப்பு குறித்து ஆராய்வதற்கு குழு ஒன்றை அமைக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் ஸ்ரீதரன் வலியுறுத்தியுள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உள்ளிட்ட காலப்பகுதிகளில் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சுமார் எண்பத்தி மூவாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர் நிலம் பாதிக்கப்பட்டதுடனும் எழுபதனாயிரத்தி ஐநூற்றி நாற்பது விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனினும் கிளிநொச்சி மாவட்ட விவசாயிகளுக்கு நட்டஈடு வழங்கப்படவில்லை என ஸ்ரீதரன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையிலேயே கிளிநொச்சி மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இருபத்தி ஏழு மில்லியன் ரூபாய் வரையில் நட்டஈடு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் லால் காந்த் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணை கொண்டு வர முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா உட்பட முப்பத்தி இரண்டு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அவநம்பிக்கை தீர்மானத்தை நிராகரித்த சபாநாயகரின் முடிவுக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்தை முன்வைத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மருதனாமடம் காங்கேசன்துறை வீதியில் நேற்றைய தினம் மூன்று உந்துருளிகளும் துவிச்சக்கர வண்டி ஒன்றும் மோதி விபத்துக்குள்ளான சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த துவிச்சக்கர வண்டி ஒன்று வீதியை கடக்க முற்பட்ட வேளை பின்பக்கமாக வந்த உந்துருளியுடன் மோதியது. பின்னர் அந்த உந்துருளி நிலைகுலைந்து பக்கம் மாறி வலது பக்கமாக சென்று எதிர் திசையில் வந்த இரண்டு உந்துருளிகள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் சிக்கியவர்களில் ஐந்து பேர் காயங்களுக்கு உள்ளாகி தெல்லிப்பளை ஆதார மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த விபத்து தொடர்பான விசாரணைகளை சுன்னாகம் காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் மனித உரிமை நிலைமை குறித்து கவலைப்பட வேண்டிய எந்த காரணமும் இல்லை என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இலங்கை தொடர்பான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் அலுவலகத்தின் அறிக்கைக்கு பதிலளிக்கும் ரஷ்யா பிரதிநிதி இதனை குறிப்பிட்டுள்ளார். சர்வதேச மனித உரிமைகள் பொறிமுறைகளுடன் பரஸ்பர மரியாதைக்குரிய ஒத்துழைப்பை அமைக்க இலங்கை தயாராகியுள்ளதாகவும், சமீபத்தில் மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் இலங்கைக்கு வருகை தந்து அதற்கான தெளிவான உதாரணம் எனவும் ரஷ்ய பிரதிநிதி குறிப்பிட்டார். இலங்கை சர்வதேச மனித உரிமை கடமைகளுக்கு ஏற்ப தேசிய சட்டங்களை திருத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதாகவும் பொது நிர்வாகத்தை மேம்படுத்தும் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் தேசிய நல்லிணக்கத்தின் நோக்கில் முன்னேற்றம் காணப்படுவதாகவும் ரஷ்யா சுட்டிக்காட்டியது. கடந்த ஆகஸ்டில் புதிய தேசிய கொள்கை மற்றும் செயல் திட்டம் உருவாக்க இலங்கை எடுத்த தீர்மானத்தை ரஷ்யா வரவேற்றதுடனும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு மற்றும் விசேட பணியகங்கள் செயல்படுத்தப்படுவதையும் எடுத்துக்காட்டியது. எனினும் மனித உரிமைகள் என்ற பெயரில் இலங்கையின் மீது அரசியல் அழுத்தம் செலுத்தும் முயற்சிகள் கவலைக்குரியவை என்றும் ரஷ்யா கண்டனம் தெரிவித்துள்ளது. உள்நாட்டு அதிகாரிகளின் ஒப்புதலின்றி மனித உரிமை மீறல்கள் குறித்த தகவல்களை சேகரித்து பகுப்பாய்வு செய்ய மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகருக்கு அதிகாரம் அளிக்கும் ஐக்கிய நாடுகளின் தீர்மானங்கள் நாடுகளில் உள்ள விவகாரங்களில் தலையிடப்படாது என்ற கொள்கைக்கு முரணானவை என ரஷ்யா தெரிவித்துள்ளது. எந்த ஒரு மீறல்களையும் விசாரித்து நீதிக்கு கொண்டு செல்லும் உரிமை இலங்கை அதிகாரிகளுக்கே உண்டு என ரஷ்யா பிரதிநிதி வலியுறுத்தியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் மண்டதீவு கொலைகள் தொடர்பாக வெளியாகியுள்ள தகவல்களின் அடிப்படையில் விசாரணைகளை முன்னெடுத்து மக்களுக்கு உண்மைகளை வெளிப்படுத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரப்பட்டுள்ளது. ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் டக்ளஸ் தேவானந்தா ஜனாதிபதி மற்றும் காவல்துறை மா அதிபர் ஆகியோருக்கு இந்த கோரிக்கையை முன்வைத்து கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளதாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். யாழ் ஊடக மையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை வெளியிட்டுள்ளார். அத்துடன் பொன்னையா சதா தெரிவித்த கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானவை எனவும் அவர் தெரிவித்தார். அதே நேரம் ஊடகவியலாளர் நிமலராஜனுக்கு ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியிலிருந்து எவ்வித அச்சுறுத்தல்களும் விடுவிக்கப்படவில்லை என்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மலையக அதிகார சபை என அறியப்படும் பெருந்தோட்ட பிராந்திய புதிய கிராமங்கள் அபிவிருத்தி அதிகார சபையை மூடிவிட மாட்டோம் எனவும் அதை தொடர்ந்தும் முன்னெடுப்போம் எனவும் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசனிடம் நேரடியாக உறுதியளித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் கல்வி, காணி, வீடு, சுகாதாரம், சமூக மேம்பாடு, வேதன தேவைப்பாடு, வறுமையொழிப்பு ஆகிய பல்வேறு துறைகளில் பின்தங்கியுள்ள மலையக பெருந்தோட்ட மக்களின் வளர்ச்சி அடைய வேண்டுமானால் இந்த பல்வேறு துறைசார் அமைப்புகளின் பணிகள் கூட்டிணைக்கப்பட வேண்டும். இந்த நோக்கத்தில் மலையக மக்களின் விசேட குறை நீர் கொள்கை தேவையை அடிப்படையாக கொண்டு நல்லாட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடம் முப்பத்தி இரண்டாவது இலக்க சட்டத்தின் மூலம் உருவாக்கப்பட்ட நிறுவனமே மலையக அதிகார சபையாகும். ஒரே பணியை செய்யும் ஒன்றுக்கு மேற்பட்ட அரச நிறுவனங்களை மூடிவிட இன்றைய அரசு பிரதமர் தலைமையில் அமைந்த குழு தீர்மானித்துள்ளதுடனும் அது அமைச்சரவையின் ஒப்புதலையும் பெற்றுள்ளது. இப்படி அடையாளம் காணப்பட்ட முப்பத்தி மூன்று அரச நிறுவனங்கள் மத்தியில் மலையக அதிகார சபையும் ஒன்றாக கணிக்கப்பட்டுள்ளது. இந்த சபையையும் மூடிவிட்டு அதன் பணிகளை ஒரு அமைச்சின் பிரிவு ஒன்றிற்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது எனவும் இது ஒரு தவறான முடிவு எனவும் அவர் தெரிவித்தார். இந்த நிலையில் இவ்விடயம் குறித்து நாம் எமது எதிர்ப்பை பல மட்டங்களில் வெளியிட்டிருந்தோம். ஜனாதிபதிக்கும் இது தொடர்பில் நான் எனது ஆட்சேபனை கடிதத்தை அனுப்பியிருந்தேன். இந்த பின்னணியில் துறைசார் அமைச்சர் மலையக அதிகார சபையை மூடிவிட மாட்டோம் என எனக்கு தனிப்பட்ட முறையில் உறுதி அளித்துள்ளார் என மனோ கணேசன் தெரிவித்தார். இது தொடர்பில் அமைச்சரவை குறிப்பு ஒன்றை சமர்ப்பித்து முந்தைய அமைச்சரவை முடிவை துறைசார் அமைச்சர் மீளப்பெற வேண்டும், இதை இந்த அமைச்சர் செய்வாரென நினைக்கின்றேன் என குறிப்பிட்டார். இது எமக்கு கிடைத்துள்ள ஆர்ப்பாட்டமில்லாத அமைதி வெற்றியாகும். அதிகாரப்பூர்வமான அமைச்சரவை முடிவு வரும் வரை நாம் அமைதியாக இந்த விடயத்தை அவதானிப்போம் எனவும் தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். வரப்பிரசாதங்களை பயன்படுத்தி நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக தேசிய மக்கள் சக்தி பல்வேறு குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன குற்றம் சுமத்தியுள்ளது. இந்த நிலையில் முடிந்தால் நாடாளுமன்ற வரப்பிரசாதத்தை விட்டு வெளியே வந்து இதுபோன்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைக்குமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக சவால் விடுத்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் இந்த சவாலை விடுத்துள்ளார். பிரதி அமைச்சரான சுனில் வட்டகல மாத்திரமே நாடாளுமன்ற வரப்பிரசாதங்களுக்கு வெளியே இந்த குற்றச்சாட்டுகளை சுமத்தியுள்ளார். நாமல் ராஜபக்ச போதைப் பொருள் கலாச்சாரத்துக்கு பின்னால் இருந்ததாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஒரு பில்லியன் நட்டஈட்டை கோரி சுனில் வட்டகலவுக்கு எதிராக நாமல் ராஜபக்ச நட்டஈடு சட்ட நடவடிக்கை எடுத்துள்ளதாக சானக குறிப்பிட்டார். இதன்போது குறுக்கிட்ட பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தங்களுக்கு வெளியில் ஒரு கதையும் உள்ளே ஒரு கதையும் கூற முடியாது என தெரிவித்தார். நாடாளுமன்றத்திற்கு உள்ளே கூறியதை நாளை வெளியிலும் கூறுவதற்கு தயாராக இருப்பதாக அவர் குறிப்பிட்டார். அத்துடன் வழக்கை தாக்கல் செய்து நட்டஈடு கோரிக்கை கடிதம் அனுப்பினால் அதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் முறைப்பாடு அளிக்க அடுத்த வாரம் ஜெனீவா செல்ல உள்ளதாக தெரிய வந்துள்ளது. நாடாளுமன்றத்தில் தனக்கு ஏற்பட்ட அநீதிக்காக சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன மற்றும் நாடாளுமன்ற அவை தலைவர் பிமல் ரத்நாயக்க ஆகியோருக்கு எதிராகவே அவர் முறைப்பாடு அளிக்க உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் பத்தொன்பதாம் திகதி முதல் மே மாதம் ஒன்பதாம் திகதி வரை ஒன்றரை மாதங்களாக நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்கப்படவில்லை என்றும் எந்த காரணமும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் பேசுவதை தடுத்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அமைச்சர் விமல் ரத்நாயக்காவின் முறைப்பாட்டை கவனத்தில் கொண்டு சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் பேச வாய்ப்பு வழங்க வேண்டாம் என்று முடிவு செய்ததாகவும் இது தொடர்பாக சிறப்புரிமை குழுவிடம் ஒரு கேள்வியை அவர் குறிப்பிட்டுள்ளதாகவும் ராமநாதன் அர்ச்சுனா கூறுகிறார். சிறப்புரிமை குழுவில் தான் குற்றமற்றவர் என்பது நிரூபிக்கப்பட்டதால் தனக்கு அநீதி இழைக்கப்பட்டதற்கான ஆதாரங்கள் இருப்பதாகவும் சிறப்புரிமை குழுவின் பிரச்சினைகளை கருத்தில் கொண்டு தனக்கு ஏற்பட்ட இந்த அநீதி குறித்து ஜெனீவா மனித உரிமைகள் பேரவையில் முறைப்பாடு அளிப்பதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் விசாரணைகளை வெளிப்படை தன்மையுடன் முன்னெடுப்பதற்கு அரசாங்கமே தடை ஏற்படுத்தியிருப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திச அத்நாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பிலுள்ள ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டின் போது அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர பதவியில் இருக்கும் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைகளை நியாயமாக முன்னெடுக்க முடியுமா என்ற சந்தேகம் தமக்கு உள்ளதாக திச அத்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு விசாரணைகளின் போது அருண ஜெயசேகர சாட்சியம் அளித்திருக்கின்றார். அவருக்கு கீழ் பணியாற்றிய அதிகாரிகளும் சாட்சியம் அளித்திருக்கின்றனர். இந்நிலையில் குறித்த விசாரணைகளை முறையாக முன்னெடுத்து செல்வதற்கு இடமளிக்க வேண்டும் என அவர் நினைத்தால் நிச்சயம் பதவி விலகி இருப்பார் என திச அத்நாயக்கா சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அருண ஜெயசேகர அதை செய்யாததன் காரணமாகவே எதிர்க்கட்சிகள் அவருக்கு எதிராக அவநம்பிக்கை பிரேரணையை சமர்ப்பித்துள்ளதாக திச அத்நாயக்கா குறிப்பிட்டுள்ளார். தற்போது நம்பிக்கையில்லா பிரேரணையும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து பக்கசார்பற்ற விசாரணைகளுக்கு சவால் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். நேபாளத்தில் நிலவும் பதற்றமான சூழ்நிலையை தொடர்ந்து நேபாளத்தில் லலித்பூர் பகுதியில் உள்ள நாகு சிறைச்சாலையிலிருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு கைதிகள் தப்பி சென்றுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. ராஷ்டிரிய சுதந்திர கட்சியின் தலைவர் ரவி லபிச்சாமி விடுவிக்கப்பட்டமையை அடுத்து இவ்வாறு பெருமளவானோர் தப்பி சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கலவரத்தின் போது சிறைச்சாலையில் குறைந்தது ஆயிரத்தி ஐநூறு கைதிகள் இருந்துள்ளன. காவல்துறையினர் தமது பணியிடங்களை விட்டு சென்றதால் கைதிகள் தப்பி சென்றுள்ளதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் அதிகாரிகள் நிலைமையை உன்னிப்பாக கண்காணித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இந்தியா மற்றும் சீனாவுக்கு நூறு சதவீதம் வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வலியுறுத்தியுள்ளார். உக்ரைனுடன் போரில் ஈடுபட்டு வரும் ரஷ்யாவிடம் எண்ணெய் பொருட்களை வாங்கும் முன்னணி நாடுகளாக இந்தியா மற்றும் சீனா இருந்து வருகிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்தியாவிற்கு ஐம்பது சதவீத வரியை அமெரிக்கா விதித்தது. இதனால் இந்தியா அமெரிக்கா நாடுகளுக்கு இடையே பரஸ்பர உறவில் விரிசல் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்காவின் எதிர்ப்பை மீறி ரஷ்யாவிடம் தொடர்ந்தும் எண்ணெய் பொருட்களை கொள்முதல் செய்து வரும் இந்தியாவிடம் சீனா மற்றும் ரஷ்யா நெருக்கம் காட்ட தொடங்கின. இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புடினுக்கும் அழுத்தம் கொடுக்கும் விதமாக இந்தியா மற்றும் சீனாவுக்கு நூறு சதவீத வரியை விதிக்குமாறு ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரிகளுக்கு அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கோரிக்கை விடுத்துள்ளதாக ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் கோரிக்கையை ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்றுக்கொண்டால் தாங்களும் இதே போன்ற சுங்க வரிகளை விதிக்க தயாராக இருப்பதாக அமெரிக்கா சுட்டிக்காட்டியதாக ஐரோப்பிய ஒன்றிய தூதுவர் தெரிவித்தார். பொருளாதார தடைகள் குறித்து விவாதிக்க தற்பொழுது ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் குழு வாஷிங்டனில் இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.